ஆஸ்கார் விருதுகள் அல்லது அகாடமி விருதுகள் திரைப்படத்துறையில் வழங்கப்படும் மிகவும் மதிப்புமிக்க விருதுகளில் ஒன்றாகும். இது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள Academy of Motion Picture Arts and Sciences A M P A S என்ற அமைப்பால் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. வரலாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு லூயிஸ் பி மேயர் என்பவரால் திரைப்படத்துறையின் சாதனைகளை அங்கீகரிப்பதற்காக இந்த அமைப்பு நிறுவப்பட்டது. முதல் ஆஸ்கார் விருது வழங்கும் விழா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு மே பதினாறாம் தேதி ஹாலிவுட்டில் உள்ள ரூஸ்வெல்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. ஆரம்பத்தில் பன்னிரண்டு பிரிவுகளில் மட்டுமே விருதுகள் வழங்கப்பட்டன. காலப்போக்கில் விருதுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தற்போது இருபத்து மூன்று பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்படுகின்றன. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த ஸ்லம்டாக் மில்லியனர் திரைப்படத்திற்காக இரண்டு ஆஸ்கர் விருதுகளை வென்றார். சிறந்த ஒரிஜினல் இசை, பெஸ்ட் original score, சிறந்த ஒரிஜினல் பாடல், best original song, Jai Ho பாடலுக்காக பாடலாசிரியர் குல்சாருடன் இணைந்து.
The nominees for Best Original Score are Slumdog Millionaire by A R. Rahman.
இந்த இரண்டு விருதுகளையும் ஒரே ஆண்டில் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை ஏ ஆர் ரஹ்மான் பெற்றார். மேலும் இந்த விருதுகள் இந்திய திரையுலகிற்கு கிடைத்த மிக உயரிய அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
I want to thank um, the Academy for being so kind, all the jury members.
Oscar மேடையில் அவர் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தமிழில் கூறியது அனைவரின் மனதையும் கவர்ந்தது.
I want to thank um, Sam Schwartz, I D P R, all the crew of Slumdog. I want to say something in Tamil which says, which I normally say after every award, which is Ella Pugazhum Iraivanukke. God is great. Thank you.
Oscar விருதுகள் உலகளவில் திரைப்படக் கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களால் மிகவும் மதிக்கப்படும் ஒரு கௌரவமாக கருதப்படுகிறது.